Yemen நாட்டில் செவிலியரா வேலைக்கு போன கேரளாவை சேர்ந்த பெண்ணுக்கு மரண தண்டனை அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஏமன் நாட்டில் செவிலியரா வேலைக்கு போயிருக்காங்க கேரளாவை சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற பெண். இவங்க துரதிருஷ்டவசமா அங்க ஒரு கொலை வழக்குல மாட்டிக்கிறாங்க. 2017ல இருந்து அவங்க அங்க சிறையில இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு மரண தண்டனை அப்படின்ட்டு டிசம்பர் மாசத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. இதை ஒரே மாசத்துல நிறைவேற்றிடணும் அப்படின்ட்டு அந்த நாட்டோட அதிபர் ஷாத் அல் அலிமி உறுதி பண்ணியிருக்கிறாருன்ட்டு சொல்லிட்டு வராங்க. ஒரு மாசம்னா கிட்டத்தட்ட இந்த ஜனவரிக்குள்ள முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஸோ யார் இந்த நிமிஷா பிரியா? ஏன் இவங்களுக்கு இந்த பிரச்சனை? ஏன் அங்க போய் மாட்டிக்கிட்டாங்க? இப்படி மரண தண்டனை கொடுக்கும் அளவுக்கு என்ன பண்ணாங்க? வழக்கின் பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னா, கேரள பாலக்காட்டை சேர்ந்தவங்க தான் நிமிஷா பிரியா. ஏமன்ல தனியார் மருத்துவமனையில முதல்ல செவிலியரா வேலைக்கு போயிருக்காங்க. சில காரணங்களால அவங்களுடைய கணவர் மற்றும் மகளை மட்டும் 2014 இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பிடுறாங்க. அங்க திடீர்னு உள்நாட்டு போர் அந்த டைம்ல வெடிச்சிருக்கு. இதனால நிதி சிக்கலை எதிர்கொண்டிருக்காங்க நிமிஷா. சொந்தமா ஒரு சின்ன கிளினிக் வைக்கலாமே அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த நாட்டு சட்டப்படி வெளிநாட்டினர் சொந்தமா இங்க கிளினிக் தொடங்க முடியாதுன்றதால அந்த நாட்டின் குடியுரிமை பெற்ற மஹ்தி என்பவரின் உதவியை கேட்டிருக்கிறாங்க நிமிஷா. ரெண்டு பேரும் சேர்ந்து கிளினிக்கையும் தொடங்கிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் நிமிஷாவை அந்த நபர் ஒவ்வொரு நிமிஷமும் மிரட்டி இருக்கிறதாகவும் கிளினிக்ல வரக்கூடிய வருமானத்தை மொத்தமாக பிடுங்கி கொண்டதாகவும் சொல்லப்படுது. நிமிஷாவோட திருமண போட்டோக்களை எல்லாம் வாங்கி மார்பிங் செய்த அவர் ரெண்டு பேருக்குமே திருமணம் நடந்திருக்கு. அதாவது நிமிஷாவுக்கும் மஹ்திக்கும் திருமணம் நடந்துட்டதா சொல்லி ஏமாத்திருக்கிறாரு. இதனால கிளினிக் வருமானம் தனக்கே சொந்தம் சொல்லியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல நிமிஷா எப்படியாவது இந்தியாவுக்கு போயிடலாம், இந்த பிரச்சனையில இருந்து மீண்டுன்னு பார்த்தா இவங்களுடைய பாஸ்போர்ட்டையுமே மஹ்தி பிடுங்கி வச்சுட்டாரு. இதனால இவங்க இந்தியாவுக்குமே திரும்பி வர முடியல. இது தொடர்பா அங்க போலீஸ் நிலையத்துல புகார் அளித்த போது உரிய நடவடிக்கை இல்ல. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஜெயில் வார்டன் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மஹ்திக்கு மயக்க மருந்து கொடுத்துடுங்க, அதுக்கப்புறம் நீங்க பாஸ்போர்ட் எடுத்துட்டு இந்தியாவுக்கு தப்பிச்சுட்டு போயிடுங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போலவும் நிமிஷா பண்ணியிருக்காங்க. பட் இங்கதான் பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு. இந்த மயக்க மருந்து ஓவர் டோஸ் ஆனதால மஹ்தி உயிரிழந்துட்டாரு. இதுக்கப்புறம் நிமிஷாவை கண்டுபிடிச்ச போலீஸ் அவங்களுக்கு மரண தண்டனையை உறுதி பண்ணிட்டாங்க. நிமிஷாவை மீட்கிறதற்காக Save Nimisha Priya International Action Council என்ற குழுவும் நிமிஷாவின் தாய் பிரேமகுமாரியும் பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. இதுக்காக மத்திய அரசோட சிறப்பு அனுமதி பெற்று கடந்த ஏப்ரல் மாசமே பிரேமகுமாரி ஏமன் போயிட்டாங்க. ஏமனுக்கு போறதுன்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. பட் பாருங்க, பிரேமகுமாரி ஒரு தாய் மகளை காப்பாற்ற எப்படி போராடுறாங்க பாத்தீங்களா? பட் ஏமன் நாட்டுல ஷரிய சட்டம் நடைமுறையில இருக்குங்க. கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தினரிடம் பிளட் மணி எனக்கூடிய இழப்பீடு தொகையை கொடுத்து மன்னிப்பு கேட்டா நிமிஷாவை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்ற முடியும் சொல்றாங்க. ஏன்னா அங்கெல்லாம் தியா சட்டம் நடைமுறையில இருக்கு. அதனால நான் தெரியாம இந்த தவறை பண்ணிட்டேன், பதட்டத்துல இந்த தவறை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இழப்பீட ஒரு தொகையை கொடுத்துட்டா இவங்க ரிலீஸ் ஆகி வந்துடலாம். ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நிமிஷாவோட மரண தண்டனை நிறைவேற்றப்படும். இந்நிலையில நிமிஷாவை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சேவ் நிமிஷா பிரியா என்ற ஹேஷ்டேக்லாம் வைரல் ஆயிட்டு வருது. இது குறித்து இந்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவகாரத்தை கவனிச்சுட்டு வரும், தேவையான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க முயற்சி செஞ்சுட்டு வருது இந்திய வெளியுறவுத்துறை அப்படின்ட்டு இவங்க ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஏமன்ல தூதரகம் இல்லைங்க. ஏமனில் அரசியல் நிலையற்ற தன்மை மற்றும் கிளர்ச்சியாளர்கள் சண்டை என ஏமன் அரசியல் சிக்கல் நிலவரதால நிமிஷாவை மீட்கிறதுல பேச்சுவார்த்தை நடத்துறதுல சிக்கல் இருப்பதா தகவல் வந்திருக்கு. இந்நிலையில நிமிஷாவை காப்பாற்ற இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? அடுத்த கட்ட நகர்வு மிகப்பெரிய கேள்வியாகவும் கவலை அளிப்பதாகவும் இருக்கு. நிமிஷா எல்லாவற்றையும் கடந்து மீண்டு வருவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.